Thaiveedu, July 2024. ஐரோப்பா அமெரிக்கா காற்பந்தாட்ட வெற்றி கிண்ணங்களுக்கான போட்டிகள் 2024. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. காற்பந்தாட்ட ரசிகர்களை மகிழ்விக்க காத்திருந்த ஜூன் ஜூலை மாதங்கள் வந்துவிட்டன. இதற்காக காத்திருந்த பலரும் ஆவலோடு எதிர்பார்த்த யூரோ 2024 என்று அழைக்கப்படும் ஐரோப்பா காற்பந்தாட்ட போட்டியும் கோப்பா அமெரிக்கா கிண்ண போட்டியும் ஆரம்பமாகிவிட்டன. யூரோ 2024 இம்முறை ஜெர்மனியில் நடைபெறுகின்றது. இது ஜெர்மனியில் நடக்கும் மூன்றாவது போட்டியாகும். ஜெர்மனியில் 2006ஆம் ஆண்டு நடந்த ஃபீஃபா போட்டிக்கு பின் நடக்கும் பெரிய போட்டியாகும். 2020ஆம் ஆண்டு நடக்க வேண்டிய போட்டி கோவிட் காரணமாக 2021ஆம் ஆண்டுதான் நடந்தது. அந்த போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிரான இறுதிப் போட்டியில் பெனால்டி அடித்ததன் மூலம் இத்தாலி வெற்றி பெற்றது. ஜூன் மாதம் 14ஆம் திகதி தொடங்கிய இந்த போட்டி ஜூலை மாதம் 14ஆம் திகதி வரை நடைபெற இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த 24 அணிகள் இந்த போட்டியில் பங்கு பெற்றுகின்றன. உக்ரைனுடன் நடத்தும் யுத்தம் காரணமாக போட்டிகளில் பங்கு பெற்றுவதிலிருந்து இம்முறை ரஷ்யா விலக்கப்பட்டிருக்கின்றது. Albania, Austria, Belgium, Croatia, check குடியரசு, Denmark, England, France, Norway, Germany, Hungary, Italy, Netherlands, Poland, Portugal, Romania, Scotland, Serbia, Slovakia, Slovenia, Spain, Switzerland, Turkey, Ukraine ஆகிய 24 நாடுகள் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியிருக்கின்றன. இதில் போட்டியை நடத்தும் நாடான ஜெர்மனி தானாகவே தெரிவானது. ஜெர்மனியின் 10 நகரங்களில் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. ஜூன் மாதம் 14ஆம் தேதி நடந்த போட்டியில் ஜெர்மனி 5, ஸ்கொட்லாந்து 1 என்ற அடிப்படையில் ஜெர்மனி வெற்றி பெற்றது. 15ஆம் தேதி நடந்த போட்டியில் ஸ்பெயின் 3, குரோஷியா 0 என்ற அடிப்படையில் ஸ்பெயின் வெற்றி பெற்றது. அதே தினம் இத்தாலிக்கும் அல்பேனியாவுக்கும் நடந்த போட்டியில் இத்தாலி 2-1 என்ற அடிப்படையில் வெற்றி பெற்றது. ஜூன் 19ஆம் தேதி நடந்த போட்டியில் ஜெர்மனியும், 20ஆம் தேதி நடந்த போட்டியில் ஸ்பெயின், 21ஆம் தேதி நடந்த போட்டியில் ஆஸ்திரியாவும், 22ஆம் தேதி நடந்த போட்டியில் போர்த்துகல் போன்ற நாடுகள் வெற்றியீட்டின. ஆஸ்திரியாவுடன் ஜூன் 17ஆம் தேதி நடந்த போட்டியில் பிரான்ஸ் வீரர் எம்பாப்பேக்கு மூக்கில் பலமாக அடிபட்டிருந்தாலும் பிரான்ஸ் வெற்றி பெற்றது.
யூரோ கால்பந்தாட்ட போட்டியில் சிறந்த கால்பந்தாட்ட வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோவை பற்றி குறிப்பிடும்போது யூரோ வரலாற்றில் 11 கோல்கள் போட்டு அதிக மதிப்பெண் பெற்றவர். போர்ச்சுகலின் 106 கோல்கள் போட்ட வீரர், தொடர்ந்து 5 யூரோ இறுதிப் போட்டிகளில் கோல் அடித்த வீரர் என்ற சாதனைகள் அவருக்கே சேரும். இந்த போட்டிகளின் முடிவில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அணிகளின் புள்ளிகள் சமமாக இருந்தால் அப்போது குறிப்பிட்ட போட்டிகளின் போது பெற்ற அதிக புள்ளிகள், கோல் வேறுபாடுகள், அதிக கோல் அடிக்கப்பட்டவை போன்ற அளவுகோல்கள் அப்போது பயன்படுத்தப்படும். உத்தியோகபூர்வ யூரோ 2024 சின்னமான ஆல்பர்ட் என்ற டெடிபியர் கரடியின் சின்னம் அறிவிக்கப்பட்டது. இந்த போட்டிக்காக அறிமுகமான பந்தில் ஜேர்மன் மொழியில் காற்பந்தாட்டத்தின் காதல் என பொறிக்கப்பட்டுள்ளது. இது சிவப்பு, நீலம், ஆரஞ்சு மற்றும் பச்சை விளிம்புகள் மற்றும் வளைவுகளுடன் கூடிய கருப்பு சிறகு வடிவங்களை கொண்டுள்ளது. யூரோ போட்டியில் இணைக்கப்பட்ட இந்த பந்து மின்னணு உணரியின் தொழில்நுட்பம் கொண்டது. நடுவர்கள் இறுதி முடிவு எடுப்பதற்கு இது உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐரோப்பிய நாடுகளின் காற்பந்தாட்டம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, அமெரிக்க சூழல் நாடுகளின் காற்பந்தாட்ட போட்டி 20ஆம் தேதி அமெரிக்காவில் ஆரம்பமானது. அமெரிக்க மாகாணமான ஜோர்ஜியாவின் அட்லாண்டா நகரத்தில் உள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் மைதானத்தில் நடந்த முதல் நாள் போட்டியில் அர்ஜென்டினாவும் கனடாவும் போட்டியிட்டன. சென்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற அர்ஜென்டினாவிடம்தான் உலக காற்பந்தாட்ட வெற்றி கிண்ணமும் கோப்பா அமெரிக்க கிண்ணமும் தற்போது இருக்கின்றன. இந்த போட்டியில் அர்ஜென்டினா 2, கனடா 0 என்ற அடிப்படையில் அர்ஜென்டினா வெற்றி பெற்றது. அமெரிக்க கிண்ணத்தை தக்க வைப்பதற்கான லயோனல் மெஸ்ஸியின் தலைமையிலான அர்ஜென்டினாவின் முதல் வெற்றியாக இது இருந்தது. தங்கப்பந்து விருதை 8 முறை தனதாக்கிய மெஸ்ஸி தனது அணிக்காக கோபா அமெரிக்கா 2021, உலகக்கோப்பை 2022 ஆகிய போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி தேடி கொடுத்திருந்தார். லயனல் மெஸ்ஸி 2023ஆம் ஆண்டு காற்பந்தாட்ட சிறந்த வீரருக்கான விருதை பெற்றவர். பல போட்டிகளில் வெற்றி பெற்ற கொலம்பியாவும் இம்முறை அர்ஜென்டினாவை எதிர்கொள்ள காத்திருக்கின்றது. இந்த போட்டியில் 16 நாடுகள் பங்கு பெற்றுகின்றன. அவையாவன: குழு ஏயில் அர்ஜென்டினா, பெரு, சிலி, கனடா. குழு பியில் மெக்சிகோ, ஈக்வடோர், வெனிசுவேலா, ஜமைக்கா. குழு சியில் அமெரிக்கா, உருகுவே, பனாமா, பொலிவியா. குழு டியில் பிரேசில், கொலம்பியா, பரகுவே, கோஸ்டாரிக்கா.
அமெரிக்காவின் 14 நகரங்களில் நடைபெற இருக்கும் இந்த போட்டியில் தென் அமெரிக்காவில் இருந்து 10 நாடுகள் பங்கு பெற்றுகின்றன. அமெரிக்க காற்பந்தாட்ட கிண்ணத்திற்கான இறுதிப் போட்டி ஜூலை 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதே தினம்தான் ஐரோப்பிய இறுதிச் சுற்று போட்டியும் நடக்க இருக்கின்றது. தாயகத்தில் எமது கல்லூரி நாட்களில் நாங்கள் பங்கு பற்றிய காற்பந்தாட்ட போட்டிகளையும் எப்போதும் விளையாட்டை விளையாட்டாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எமது பெரியோரின் போதனையையும் இவை மீண்டும் நினைவூட்டுகின்றன. UEFA என்று அழைக்கப்படும் Union of European Football Association 1954ஆம் ஆண்டு உதயமானது. இதன் தலைமையகம் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றது. அடுத்த யூரோ 2028 காற்பந்தாட்ட போட்டி இங்கிலாந்து, அயர்லாந்தில் ஜூன் ஜூலை மாதங்களில் நடைபெற இருக்கின்றது. கோப்பா அமெரிக்க கழகம் 1916ஆம் ஆண்டு தென் அமெரிக்காவில் ஆரம்பிக்கப்பட்டு பின் விருந்தினர்களாக வட அமெரிக்காவும் இணைந்து கொண்டது. 2016ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இந்த போட்டி நடைபெற்றது. 1916ஆம் ஆண்டு உருகுவே வெற்றி கிண்ணத்தை பெற்றது. 1919ஆம் ஆண்டு பிரேசில் வெற்றி கிண்ணத்தை பெற்றது. இதுவரை நடந்த ஆட்டங்களில் அர்ஜென்டினா 9 தடவையும், உருகுவே 7 தடவையும், சிலி 7 தடவையும், பிரேசில் 6 தடவையும், பெரு 6 தடவையும் கிண்ணத்தை பெற்றுக்கொண்டன. 16 சுற்று போட்டியில் 29ஆம் திகதி சுவிட்சர்லாந்தும் இத்தாலியும் ஜெர்மனியும் டென்மார்க்கும் மோதுகின்றன. 30ஆம் திகதி இங்கிலாந்தும் ஸ்லோவாக்கியாவும் ஸ்பெயினும் ஜோர்ஜியாவும் மோதுகின்றன. ஜூலை 1ஆம் தேதி பிரான்சும் பெல்ஜியமும் போர்த்துகலும் ஸ்லோவேனியாவும் மோதுகின்றன. ஜூலை 2ஆம் தேதி ருமேனியாவும் நெதர்லாந்தும் ஆஸ்திரியாவும் துருக்கியும் மோதுகின்றன. ஜூலை 5, 6ஆம் திகதிகளில் காலிறுதி ஆட்டங்கள் இடம்பெறும். ஜூலை 9ஆம் 10ஆம் திகதிகளில் அரையிறுதி ஆட்டங்கள் இடம்பெறும். 14ஆம் தேதி 3 மணிக்கு யூரோ வெற்றி கிண்ணத்திற்கான போட்டி இடம்பெறும்.